இரண்டு நாள் பயணமாக உலக அரசு மாநாட்டில் கலந்து கொள்ள ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு சென்றுள்ள பாரத பிரதமர் narendra modiயை வரவேற்கும் விதமாக தொண்ணூத்தைந்து கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தும் முழுமையாக பார்க்கக்கூடிய வகையில் நம் தேசிய மூவர்ண கொடியை லேசர் ஒளியில் ஜொலிக்கும் வகையில் ஐக்கிய அரபு அமீரகத்தில் உள்ள burj khalifa கட்டடத்தில் இருந்து ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். மத்திய அரசு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண தயாராக இருந்தும் delhi சென்று ஆர்ப்பாட்டம் நடத்துவதிலேயே விவசாயிகள் பிடிவாதமாக இருப்பது அவர்களின் உள்நோக்கம் அமைதியை குலைப்பது என்பதுதான் என்று haryana உள்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். rajasthan இல் இருந்து மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முன்னாள் பிரதமர் manmohan singh அவர்கள் பதவிக்காலம் முடிவடைந்துள்ள நிலையில் தற்பொழுது அந்த மாநிலங்களவை உறுப்பினர் இடத்திற்கு congress கட்சியின் sonia gandhi தேர்ந்தெடுக்கப்பட உள்ளார். rajasthan இல் congress கட்சிக்கு எழுபது எம்எல்ஏக்கள் உள்ளனர். இன்று பிப்ரவரி பதினாலாம் தேதி பல்வேறு நாடுகளில் இன்றைய தினம் காதலர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. Saudi Arabia, Pakistan, Indonesia, Uzbekistan, Iran, Malaysia ஆகிய ஆறு நாடுகள் தடை செய்துள்ளது. தடையை மீறினால் ஜெயில் தண்டனைதான்.
சென்னையின் அடையாளமாக திகழ்ந்த உதயம் தியேட்டர் மூடல், ரசிகர்கள் அதிர்ச்சி. வெற்றி துரைசாமியின் உடலுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உட்பட பிரபலங்கள் அஞ்சலி செலுத்தினர். அரபு நாடுகளில் உள்ளவர்களுக்கும் இனி யூபிஐ மூலம் பணம் அனுப்பலாம். அபுதாபியில் திட்டத்தை தொடங்கி வைத்த பிரதமர் மோடி. விவசாயிகளுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் congress கட்சி பிப்ரவரி பதினாறாம் தேதி நாடு தழுவிய பந்தில் பங்கேற்கிறது. திமுக congress போல் காதல் திருமணம் இருக்கக்கூடாது. இளைஞர்களுக்கு தனது பாணியில் காதல் தின வாழ்த்து கூறிய அண்ணாமலை.
பன்னிரண்டு ராசிகளுக்கான நாளைய நாள் பலன். மேஷம், உங்கள் குடும்பத்தாருடன் கூடி மகிழ்ச்சியுடன் இருப்பீர். ரிஷபம், உங்களின் வேடிக்கை பேச்சு அனைவரையும் கவரும். மிதுனம், முதலீடுகள் செய்ய தகுந்த நபர்கள் மூலம் ஆலோசனை பெறுவது நல்லது. கடகம், மனதை சங்கடப்படுத்தும் செயலை உறவினர் செய்வர். சிம்மம், எப்பொழுதும் வேலை வேலை என்று இருக்கும் நீங்கள் குடும்பத்தையும் பார்க்க வேண்டும். கன்னி, அலுவலக வேலைகளில் அதிக ஈடுபாடுடன் செயல்பட்டு பாராட்டு பெறுவீர். துலாம், ஷேர் மார்க்கெட் பிசினஸில் ஈடுபடும் பொழுது கவனம் தேவை. விருச்சிகம், நீங்கள் எடுக்கும் முடிவுகளை ஒருபோதும் மாற்றிக்கொள்ள வேண்டாம். தனுஷு, எந்த ஒரு காரியத்தையும் முடிவு செய்துவிட்டால் நம்பிக்கையுடன் செயல்படுத்த வேண்டும். மகரம், வாழ்க்கை துணைவருக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருப்பது நல்லது. கும்பம், எதிர்பாராத சில செலவுகளால் மன அமைதி குலையும். மீனம், முன்னேற்றத்திற்கு எதிரி எந்த செயலையும் தள்ளி போடுவதுதான்.